ரோடு வசதி கிடையாது, பஸ் வசதி கிடையாது.
குப்புற விழ முடியா இருக்கு. விழுந்தா அவன் சாவும் அப்படிங்க. கூப்பன் கடைக்கு போனால் வயசாயிட்டுனா சாக வேண்டியதானாங்க. என்னதான் பண்ண, சாவு வந்தால் தானே சாக முடியும்.
ஆற்றுல வர கழிவு தண்ணியை தான் நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம்.
வண்டியில் நின்னாலே சொல்லிட்டு 4 வருஷத்துக்கு மேலே ஆவியாச்சு, ஒன்றுமே காங்கல இன்னும்.
அதெல்லாம் ஒன்றுமே நிறைவேற்றல அவர்.
அடிப்படை வசதி இந்த ரோடு போட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ தண்ணி இப்போ ஒரு வருஷமே நல்லா ஒழுங்காக வர்றதில்லை. குடிக்க தண்ணி, குடி தண்ணி ரொம்ப வராமல் இருக்குது.
தண்ணி குடி தண்ணி நல்லா வரணும். குடி தண்ணியெல்லாம் ஒன்று விட்டு ஒன்று வாடம் விடுதாங்க. சத்தம் போட்டால் வரும், சில நாளைக்கு விட்டுருதாங்க.
விட்டால் சந்திக்கு மேற்க ஒரு நாளைக்கு, கிழக்கு ஒரு நாளைக்கு. பழைய நெல் இருந்ததெல்லாம் எடுத்துட்டாங்க பழைய பக்கம் அந்த பழைய டேங்கில்.
ஆற்றுல வர கழிவு தண்ணியை தான் நாங்கள் குடிச்சிட்டு இருக்கோம்.
தண்ணி இப்போ தெருவில் தெருன்னு ஒழுக்கு தண்ணியாக வருது தான், கண்ணீராக வருதும்மா. நான் வேறு இன்னைக்கு முழுக்க ஓடிக்கிட்டே கிடக்கு. தண்ணி ஆகமாக திறந்து விட மாட்டாங்க, தண்ணி வர மாட்டேங்குது.
எல்லா கழிவும் அதில் தான் வருது, அதை தான் நாங்கள் சாப்பிடுறோம்.
இப்போ ரேஷன் கடை இப்போ அவர் ரிட்டையர்ட் ஆகி போன பிறகு ரேஷன் கடை ஒரு வாரத்தில் 2 நாள் தாங்க திறக்காங்க.
அதாவது 4 நாளைக்கு இருக்க திறந்தாங்க. இப்போ வெள்ளி திங்களும் செவ்வாயும் தான் வராங்க.
அது மொதல் 4 நாள் திறந்தாங்க. இப்போ தினம் 2 நாள் தான் வாரத்தில். ரோடு தான் இன்னும் பூரா இடித்து பிறக்கி போட்டாங்க. நல்லி வைக்க போடதான் போடுறாங்க, இன்னும் போட மாட்டேங்கிறாங்க.
எப்படி இப்போ நடக்குது மனுஷரு? குப்புற விழ முடியா இருக்கு. விழுந்தா அவன் சாவும் அப்படிங்க. கூப்பன் கடைக்கு போனால் வயசாயிட்டுனா சாக வேண்டியதானாங்க. என்னதான் பண்ண, சாவு வந்தால் தானே சாக முடியும்.
ரோடு இதுவோ எங்களுக்கு வசதி வரணும். வாரங்கால் இதுவோ பாத்ரூம் இதுவோ வசதி வேணும் எங்களுக்கு.
ரோடு வசதி கிடையாது, பஸ் வசதி கிடையாது.
காலையில் இந்த ஸ்கூல் டயத்துக்கு பஸ்ஸு வந்து ஒரே பஸ் தான் ஓடுது. 3 ஊரும் ஏறுறதுனால ரொம்ப பிள்ளைகள் பாதி பிள்ளைகளை நிப்பாட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு டயத்துக்காவது மாற்று பஸ்ஸு ஒன்று விட்டாக்கி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பஸ் வசதி ஒரு நாளைக்கு வருது, 9 நாளைக்கு வர மாட்டேங்குய்யா.
இலவச வீடுக்கு 20,000 ரூபா கேட்காங்க. 20,000 கொடுத்தவங்களுக்கு தான் இலவச வீடு. ஓட்டு வீடுக்கு எழுதி வந்து 2, 3 10 வருஷம் ஆகுது. ஓட்டு வீடு மாற்றவும் மாட்டேங்காங்க. யார் துட்டு கொடுக்காங்களோ அவங்களுக்கு தான்.
அதற்கு நீங்கள் ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா நல்லது.
வண்டியில் நின்னாலே சொல்லிட்டு 4 வருஷத்துக்கு மேலே ஆவியாச்சு, ஒன்றுமே காங்கல இன்னும்.
நன்றி சொல்ல கூட வரல ஜெயிச்சு.
ஓட்டை வாங்கிட்டு போன மாதிரி அதுக்கு மேலே இந்த ஊர் எட்டி பார்க்கவே இல்லை.
ரைட்டு கரண்டு எல்லா பக்கமே ரைட்டு எரியுது கிடையாது சரியா.
இல்லை, இப்போ பெண்களுக்கு பாத்ரூம் வசதியே கிடையாது.
மக்களுக்கு என்ன செய்யணும் யார் செய்யணும்னு எந்த இதுவும் கிடையாது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.